அனைவருக்கும் வணக்கம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. அதன் சிறப்புகளை பார்ப்போம். விக்னங்களை தீர்ப்பவர் விநாயகர், அதாவது சங்கடங்களை தீர்ப்பவர் என்று அர்த்தம். நாம் எந்த செயலை தொடங்குவதற்கு முன்பு அல்லது நினைத்த காரியம் சிறப்பாக நிறைவேற விநாயகர் வழிபாடு மிகவும் அவசியமாகும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காவது நாள் சதுர்த்தி திதி ஆகும். இந்த நன்னாளில் விநாயகரை நினைத்து வழிபடுவதால் தொழிலில் தோல்வி, சங்கடங்கள், தடைகள் அழிப்பதற்காக நாம் மேற்கொள்ள வேண்டிய விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதமாகும். மனிதர்கள் மட்டுமல்லாமல் இந்த நன்னாளில் தெய்வங்களும் தேவர்களும் கூட இந்த விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதால் அவர்களின் கஷ்டங்களை நீக்கி அவர்களுக்கு வேண்டியதை வழங்குபவர், அவர்களின் இன்னல்களை நீக்குபவர் கணபதி. சங்கடஹர சதுர்த்தி விரதம் தோன்றியது ஒரு சுவையான புராண நிகழ்வாகும். ஒரு முறை பிரம்மதேவன் கைலாயம் வந்தார். அங்கு சிவபெருமான் ஜடாமுடியில் இருந்த சந்திரன் பிரம்மனை பார்த்து ஏளனமாகச் சிரித்தார். இதை பார்த்த விநாயகர் சந்திரனுக்கு தக்க பாடம் புகட்ட விரும்பினார். அதன் பொருட்டு சந்திரனுக்கு சந்திரனின் பொலிவு பிரகாசம் குறைந்து யாருடைய கண்களுக்கும் புலப்படாமல் மறைந்து போகட்டும் என சாபமிட்டார். அடுத்த நொடியே வானிலிருந்து சந்திரன் இல்லாமல் மறைந்து போனது. நிலவை காணாத தேவர்களும் இந்திரனும் அதிர்ச்சி அடைந்தனர். சந்திரன் தவறை உணர்ந்து விநாயகப் பெருமானிடம் வேண்டினார். ஆண்டுக்கு ஒரு முறை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கட சதுர்த்தி அன்று சந்திரனை பார்ப்பவர்கள் துன்பத்திற்கு உள்ளாவார்கள் என்று கூறி சந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தை சற்று குறைத்து கொண்டார். இனி நீ தேய்ந்து வளை வளர்வாய் என சாபத்திலிருந்து சற்று விமோசனம் அளித்தார். அப்போது முதல் சந்திர பகவான் தேய்ந்து கொண்டே முழுவதுமாக மறைவதாக அமாவாசை என்றும், வளர்ந்து கொண்டே முழு நிலவாகும் நிகழ்வு பௌர்ணமி ஆகும். சங்கடங்கள் தீர்த்து சகல நகல் நலன்களும் தரும் மகா சங்கடஹர சதுர்த்தி மிகவும் முக்கியமானதாகும். சந்திர பகவான் தன் தவறை உணர்ந்து விநாயகப் பெருமானை நோக்கி கடுந்தவம் இருந்து தன் சாபத்துக்கு விமோசனம் பெற்றார். விநாயகரும் மனமகிழ்ந்து அருள் புரிந்த நாள்தான் தேய்பிறை சதுர்த்தி தினமாகும். சந்திரனின் அகந்தையை அழித்து அருளாசி வழங்கிய அற்புத நாளில் நாமும் அவரை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய துன்பங்கள் நீங்கி நல்லருள் புரிவார். அனைவரும் இந்த விரதம் இருந்து நாமும் விநாயகப் பெருமானின் நல்லாசியை பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நமக. நன்றி.